எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற பதிவு வந்துட்டு கறவை மாடு விற்பனை தான். இதை பார்த்தீங்கன்னா HF original breed, over size மாடு. இந்த மாடு வந்துட்டு கொம்பு இல்லாத மாடு, மொட்டை மாடுன்னு சொல்லுவாங்க. நல்ல ரகம் மாடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது. அதே போல் பால் வந்துட்டு ஒரு நாளைக்கு 20 லிட்ரு, காலையில் 10 லிட்ரு, சாயந்தரம் 10 லிட்ரு அப்படின்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. இதோட வயசுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 கன்று ஈன்றிருக்கு, நாலாவது இப்போ 8 மாதம் செனையாக இருக்குது அப்படின்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. 6 பல்லு முடிஞ்சு வந்துட்டு கடப்பல் முளைக்கிற ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல குணம் உள்ளது, யார் வேணாலும் பிடிக்கலாம். சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சாலும் தடவி கொடுத்தாலும் முட்டாது போவாது. ரொம்ப சாதுவான மாடு தான் இது அப்படின்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. இது வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. நல்ல ரகம், சுழி சுத்தம் எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. யாருக்காச்சும் விருப்பம் இருந்ததுன்னா இவங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதில் போயிட்டு அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட நீங்கள் பேசிக்கலாம். இன்னொன்று வந்துட்டு ஆன்லைனில் யாரும் ஓனர் வந்து பே பண்ண சொல்கிறாங்கன்னு யாரும் அமௌண்ட் பே பண்ணிடாதீங்க. வீடியோ பார்த்துட்டு நேரில் லைவாக போயிட்டு மாட்டை பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் காசு கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. ஆன்லைன் பேமெண்ட்டு எப்பொழுதும் பண்ணிடாதீங்க. இந்த மாடு வந்துட்டு ஃபுல் ஒயிட் இல்லாமல் அங்கங்கே கருப்பு வச்சு கரெக்டாக அதிகமாக ஹெச்எஃப் வந்துட்டு ஃபுல் பிளாக்ல அங்கங்கே வெள்ளை இருக்கும். இந்த ஹெச்எஃப்ல என்னென்னா ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குது, அங்கங்கே மட்டும் பிளாக் இருக்குது. ஹெச்எஃப் ஒரிஜினல் ப்ரீடு தான் இது, ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நல்லா இருக்குது, நடையும் நல்லா இருக்குது.
இழுத்துன்னு போ.
வீடியோவில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த ஓனரோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, காண்டாக்ட் பண்ணி இன்னும் உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 69,000 சொல்கிறாங்க. விருப்பம் உள்ளவங்க அவங்க நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணி அவங்ககிட்டயே பேசிக்கலாம். ஓனர்கிட்டயே டைரெக்டாக நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம் என்ன. அது மட்டும் இல்லாமல் இந்த மாடு வந்துட்டு தனி மாடாக தான் விற்கிறாங்க, கண்ணுக்குட்டி எதுவும் இல்லை. 8 மாதம் செனை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.